பாதாம் பிசின் அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம், வயிறு புண் ஏற்படும் போதும் உடல் சூடு ஏற்படும் போதும் பாதாம் பிசினை பயன்படுத்தலாம் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தோடு நம்ம நிறுத்தி விடுறோம். ஆனால் பாதாம் பிசின் எவ்வளவு பெரிய காயகற்ப மூலிகை அப்படிங்கிறது இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு தெரிவதே கிடையாது. இன்றைக்கு உங்களோடு பாதாம் பிசினுடைய பத்து மருத்துவ குணங்களை பற்றி தான் நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதல்ல பாதாம் பிசின் அப்படிங்கிறது பெண்களுக்கான மிகச்சிறந்த அருமருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய வீடுகளில் பெண் குழந்தைகள் இன்றைக்கு வேலைக்காகவோ படிப்புக்காகவோ வெளியூர்களில் சென்று ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய பெண் குழந்தைகளுடைய பெற்றோர்கள் நிச்சயமாக இந்த பாதாம் பிசினை அந்த குழந்தைகளுக்கு தினசரி ஒரு தேக்கரண்டி இரவு படுக்கும்போது தண்ணீரில் ஊற வைத்துவிட்டு காலை எழுந்த உடனேயே அதை மென்று சாப்பிட்டு வெறும் வயிற்றில் நீர் குடிக்கக்கூடிய ஒரு சிறு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்களேன். குழந்தைகளுடைய உடல் வனவனப்பாக இருக்கிறத பார்க்க முடியும். பொலிவான முக அமைப்பை பெறுவதை பார்க்க முடியும். தலைமுடி கொட்டக்கூடிய அளவு குறைந்து போய் தலைமுடி அழகாக வளருவதையும் கருமையாக வளருவதையும் பார்க்க முடியும். உடல் சூடினால் ஏற்படுகின்ற பெரும்பாலான சிரமங்களை தவிர்த்து அந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு குழந்தைகள் ஹாஸ்டலில் தங்கும்போது அவர்களுக்கான உணவு சத்துள்ள உணவா அல்லது அந்த குழந்தைகள் உணவில் கவனம் எடுத்துக்கொள்கிறார்களா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பமற்று அந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் முறையாக கிடைப்பதற்கும் ஒவ்வொரு மாதமும் கருமுட்டை வளர்ச்சி சீராக நடந்து அதனால் மாதவிலக்கு சீராக ஏற்படுவதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்தாக இந்த பாதாம் பிசின் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாரும் பாதாம் பிசின் வாங்குங்க. நல்ல கடையில் சுத்தமான பாதாம் பிசினாக வாங்கி ஒரு டேபிள் ஸ்பூன் இரவு படுக்கும்போது ஒரு நூறு மில்லி தண்ணீரில் ஊற வச்சிட சொல்லுங்கள். காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் அந்த பாதாம் பிசினை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிக்க வைங்க. முறையாக அதை செய்ய வைங்க. மூன்று மாதம் கழித்து குழந்தையுடைய முகத்தை பார்த்தாலே குழந்தை எவ்வளவு ஆரோக்கியமாக மாறியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ரெண்டாவது, திருமணம் ஆன பிறகு இன்றைக்கு குழந்தைக்கு முயற்சி செய்யுகின்ற ஒவ்வொரு பெண்ணுமே தினசரி காலையில் வெறும் வயிற்றில் பாதாம் பிசின் சாப்பிடணும். நிறைய ஆராய்ச்சிகள் இதில் நடந்திருக்கிறத பார்க்குறோம். சில வகையான ஆராய்ச்சிகள் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையே உருவாக்கி இருக்கிறத பார்க்குறோம். லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுர்வேத பெண் சிறப்பு மருத்துவர், லண்டனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிறத விட அதிகமான கருவுறுதல் சார்ந்த சிரமங்கள் இருக்கும்போது அந்த பெண் மருத்துவர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கிட்ட வரக்கூடிய நோயாளிகளுக்கு இந்த பாதாம் பிசினுடைய தன்மையை விளக்கி சொல்லி கொடுத்து ஒரு அறுபது பேருக்கு இந்த பாதாம் பிசினும் அது கூட உணவு மாற்றங்கள் செய்ய வேண்டியது, உடற்பயிற்சிகள் மற்றும் தியான பயிற்சிக்கு என்ன செய்ய வேண்டும்ங்கிற ஒரு புரிதலை கொண்டு வந்து அந்த புரிதலோடு அவங்க இவங்களுக்கு கொடுத்த ஒரே ஒரு அட்வைஸ் மருந்து என்னன்னா, தினமும் காலை வெறும் வயிற்றில் பத்து கிராம் பாதாம் பிசின் இரவு தண்ணீரில் ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிக்கணும். அந்த அறுபது பேரில் நாற்பத்தி மூன்று பேர் வெறும் மூன்று மாத காலத்திலேயே கருவுற்று விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு அழகான தகவல். ஐந்து வருடம் ஆறு வருடம் குழந்தைக்காக முயற்சி செய்தும் கருவுறாத பெண்கள் வெறும் மூன்று மாத காலம் தினசரி காலையில் வெறும் வயிற்றில் பத்து கிராம் பாதாம் பிசினை சாப்பிட்ட உடனேயே அவர்கள் கருவுறுதல் தன்மை அதிகமாகிவிட்டது அப்படின்னு அதற்காக ஒரு ஆராய்ச்சி கட்டுரையே அந்த அம்மா வந்து அந்த லண்டன்லேருந்து வெளிவரக்கூடிய ஒரு பத்திரிகையில் எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு கருவுறுதல் வாய்ப்பை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரணும்னா அதுக்கு பாதாம் பிசின் மிகச்சிறந்த ஒரு உணவுங்கிறத நம்ம மறந்துவிடக்கூடாது. நம்ம வீட்டில் கல்யாணம் ஆகி இருக்கின்ற அல்லது கல்யாணம் செய்து கொள்ள போகின்ற பெண் குழந்தைகள் யாராக இருந்தாலும் பாதாம் பிசின் மூன்று மாத காலத்திற்கு காலை வெறும் வயிற்றில் பத்து கிராம் அளவுக்கு சாப்பிட கொடுங்க. அதுவே அவர்களுடைய கருவுறுதல் வாய்ப்பை அதிகப்படுத்துவதை பார்க்கலாம். உடல் சூடு அப்படிங்கிறது இன்றைக்கு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய சிரமம். நான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன், என்னோட உடம்பு சூடு குறையல. நான் வெயிலில் வெளியிலே போகிறதில்ல, வீட்டுக்குள்ளேயே ஏசிக்குள்ளேயே உட்காந்துருக்கேன், இருந்தாலும் என்னுடைய உடல் சூடு குறையலை. உடல் சூடினாலே உணவை சாப்பிடுவதில் நான் மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்துட்டேன். காலை உணவு அப்படிங்கிறது வெறும் கஞ்சி அல்லது மோர் சாதம் அல்லது பழைய சாதத்தை சாப்பிட்றேன். மதிய உணவுங்கிறது வெறும் மோர் சாதத்தையும் காரம் போடாத வேக வைத்த காய்கறியை மட்டும் சாப்பிட்றேன். இருந்தாலும் எனக்கு வயிறு சூடும் உடல் சூடும் பொறுக்க முடியவில்லைன்னு கவலைப்படுகின்ற நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். பாதாம் பிசின் பத்து கிராம் அளவுக்கு எடுத்து இரவு ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் அதை ஒரு நூறு நாட்கள் சாப்பிடுங்களேன். உங்களோட உடல் சூடு எங்கே போனதென்று தெரியாத அளவுக்கு உடல் குளிர்ந்து ஆரோக்கியமான ஒரு நிலையை அடைவதை பார்க்கலாம். பேசிக் மெட்டபாலிக் ரேட்டுன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய மெட்டபாலிசம் தான் நம்முடைய ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கிறது. இந்த பேசிக் மெட்டபாலிக் ரேட் சீராகின்ற இருக்கின்ற வரை நமக்கு நோய்த்தன்மையோ வயதாகின்ற வேகமோ அதிகப்படாது. ஆனால் இந்த பேசிக் மெட்டபாலிக் ரேட் தேவையற்று அதிகமாகும் போது நம்ம உடம்புல வயதாகின்ற வேகம் மட்டுமல்ல, ஏன் புற்றுநோய் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் சூடை குறைப்பதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த பாதாம் பிசினை நம்ம சொல்லலாம்.
இன்றைக்கு அசிடிட்டின்னு சொல்லக்கூடிய ரீஃப்ளக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். இன்றைக்கு சாப்பிடுகின்ற உணவு செல்லுகின்ற உணவுக்குழல் பாதை ஆரம்பத்தில் ஆரம்பித்து வயிறு வரை எப்பொழுதுமே தீயை கொட்டினால் போல் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நோய். இருபது வருடமாக முப்பது வருடமாக இந்த நோயினால் நாம் அவதிப்பட்டு கொண்டே வரும்போது அதுவே இன்றைக்கு நமக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு, புற்றுநோயை கொண்டு வரக்கூடிய அளவுக்கு மோசமான நோயாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். என்ன மருந்துகள் மாத்திரைகள்னு நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தாலும், எந்த மருத்துவ சிகிச்சையில் இருந்தாலும் கூட உணவாக இந்த பாதாம் பிசினை சேர்த்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுக்கு பின்பு ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு ஆறு மணி நேரம் தண்ணீரில் ஊற வைத்த பாதாம் பிசினை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிங்க. ஒரு ஒரு மாத காலம் செய்தாலே மாற்றம் ஏற்படுவதையும், ஒரு ஆறு மாத காலம் செய்தால் நிச்சயமாக அந்த நோய்த்தன்மை மறைந்து போய்விடுவதையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வழங்கக்கூடிய அருமருந்தாக இந்த பாதாம் பிசினை நம்ம பார்க்கலாம். தசை வலிமை அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியம். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் துரதிர்ஷ்டவசமாக உடற்பயிற்சியற்ற ஒரு வாழ்வியல் முறைக்குள்ள நம்ம இருக்கிறதுனால நம்முடைய தசை வலிமை படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் நடங்கன்னு சொன்னோன்னா அரை கிலோமீட்டருக்கு மேல் நடந்தாலே எனக்கு கடுமையாக மூச்சு வாங்குகிறது அப்படிங்கிற சிரமத்தோடு இருக்கக்கூடியவர்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ அந்த தசை வலிமையை நாம் அதிகப்படுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய தசை வலிமையை அதிகப்படுத்த வேண்டும். அந்த தசை வலிமை எனக்கு அதிகமாக இருந்தால் நான் உடற்பயிற்சி செய்ய தயார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய தசை வலிமையை அதிகப்படுத்தி ஆரோக்கியத்தை மீட்டு கொடுக்கின்ற அழகான அருமருந்தாக பாதாம் பிசினை நம்ம சொல்லலாம். இன்றைக்கு பக்கவாத நோயால் அவதிப்படுபவர்கள், சர்க்கரை நோயால் அவதிப்படுபவர்கள், இன்றைக்கு பக்கவாதம், சர்க்கரை, டெங்கு, சிக்கன்குனியா சார்ந்த காய்ச்சல்கள், இன்றைக்கு கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்டு குணமான பிறகு கூட என்னால் பழைய மாதிரி இயங்க முடிவதில்லை அப்படின்னு வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் அந்த தசை வலிமையை நாம் திரும்ப பெறுவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து எதுனா பாதாம் பிசின் தான். இந்த பாதாம் பிசினை ஒரு ஐந்து கிராம் அளவுக்கு இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் அதை சாப்பிடுங்க. மிகப்பெரிய அளவில் நம்முடைய தசை வலிமை அதிகரிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு டெஸ்டோஸ்டெரான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஆண்மை. குறிப்பாக நம்முடைய தசைகளுக்கும் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மைத்தன்மையான உடலமைப்புக்கும் அதைவிட முக்கியமாக ஆண்மைத்தன்மைக்குமே டெஸ்டோஸ்டெரான் ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு டெஸ்டோஸ்டெரான் நம்ம உடம்புல குறையும் போது தன்னம்பிக்கையற்ற தன்மை, இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய தொய்வு, முப்பது வயது இருக்கக்கூடிய ஆணை பார்க்கும்போது அவருக்கு நாற்பது வயது இருப்பது போல ஏற்படுகின்ற தோற்றங்கள், எலும்புகளில் ஏற்படுகின்ற பலவீனங்கள், எழுச்சியின்மைன்னு சொல்லக்கூடிய எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் சொல்லுகின்ற அவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற அந்த வேகமாக விந்து முந்துதல் ஏற்படுகின்ற சிரமங்கள், இவை அனைத்திற்குமே காரணம் உடல்ல இருக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரான் சொல்லக்கூடிய அந்த நாளமிலா சுரப்பியில் ஏற்படுகின்ற மாற்றம். இந்த மாற்றத்தை சீராக்குவதற்கு என்னென்னமோ மருந்து மாத்திரைகள் சாப்பிடுபவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா அதையெல்லாம் நிறுத்திட்டு இந்த பாதாம் பிசினை நூறு நாட்களுக்கு சாப்பிடுங்க. பத்து கிராம் பாதாம் பிசின் எடுத்து இரவு தண்ணீரில் ஊற வைத்திருங்க. காலை எழுந்த உடனேயே இந்த பாதாம் பிசினை மென்று சாப்பிட்டு அந்த தண்ணீரை குடிங்க. நூறு நாட்கள் செய்து பாருங்க. மனதிலும் உடலிலும் தாம்பத்திய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் அடைந்திருப்பதை நம்ம உணர முடியும். பாதாம் பிசின் ரொம்ப விலை உயர்ந்த மருந்தோ உணவோ கிடையாது. தாராளமாக நம்ம எல்லாரும் அஃபோர்ட் பண்ண முடியும். ஆனால் அதை சாப்பிட்டா கிடைக்கக்கூடிய பலன் இன்றைக்கு பல ஆயிரம் ரூபாய் கொடுத்து சாப்பிடுகின்ற மருந்துகளால் கூட கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம புரிந்துக்கணும். ஆனால் குறைந்தது நூறு நாட்கள் விடாமல் நம்ம சாப்பிடணும். இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் எல்லாரும் இன்றையிலிருந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே பாதாம் பிசின் சாப்பிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். பதினைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள்லாம் ஒரு நாளைக்கு ஐந்து கிராம் சாப்பிடுங்க. பதினைந்து வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் ஐந்து முதல் பதினைந்து வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு கிராம் கொடுங்க. இதை காலையில் தான் சாப்பிடணும், மாலையில் தான் சாப்பிடணும், இரவு தான் சாப்பிடணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் சாப்பிடணும், பின்னாடி தான் சாப்பிடணுங்கிற எந்த கட்டுப்பாடும் அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு ஐந்திலிருந்து பதினைந்து வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இரண்டு கிராம் அளவும், பதினைந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் ஐந்திலிருந்து பத்து கிராம் வரையும் தினசரி தாராளமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நூறு நாட்கள் இந்த பாதாம் பிசனை உணவுல சேருங்க. நூறு நாட்களுக்கு பிறகு உங்கள் உடல் அடைந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னங்கிறத என்னோடு இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நலம் விரும்பிகள் அனைவருக்கும் ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அதை விட முக்கியமாக இது சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் என்னோட கேளுங்க. அதற்கான பதில் சொல்வதற்கு நான் முயற்சி செய்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.